Pan India படமா உருவாகிற இருக்கிற ஒரே படத்துல இப்போ தென்னிந்திய ஆக்டர் நிறைய பேர் நடிக்கிறது மிகப்பெரிய ஒன்னாவே பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. prabhas, mohanlal, sarathkumar, mohanbabu அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிக்கிறாங்களாம். அதுலயும் முக்கிய கேரக்டர்ல காஜல் அகர்வால் நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் இப்ப வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பாலிவுட் ஆக்டர் அக்ஷய்குமாரும் இந்த படத்துல இணையறாராம். தெலுங்கு திரையுலகில முன்னணி ஆக்டரா இருக்க விஷ்ணு மஞ்சு ப்ரொடியூஸ் பண்ற படம் தான் கண்ணப்பா. இந்த படத்தினுடைய பூஜை இப்போ நடந்திருக்கு. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல ஒருவரான கண்ணப்ப நாயனாரோட வாழ்க்கை வரலாற்றை மையமா படுத்தி தான் இந்த ஒரு படம் உருவாக போகுதாம். மிகப்பெரிய பட்ஜெட்ல பேன் இண்டியா படமா உருவாகிற இந்த படத்துல தான் இவங்க எல்லாருமே நடிக்கிறாங்களாம். முகேஷ் குமார் சிங் டிரெக்ஷன்ல உருவாக இருக்கிற இந்த ஒரு படத்துல காஜல் அகர்வால் இணைஞ்சி நடிக்க போறதாகவும் இன்னும் சில பிரபல நடிகைகளும் நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இப்ப வந்திருக்கு. ஆக்ட்ரஸ் காஜல் அகர்வால் போன வருஷம் கோஷ்டி, கருங்கல்பாளையம் அப்படின்னு ரெண்டு தமிழ் படங்கள்ல ஒரு தெலுங்கு படத்திலையும் நடிச்சிருந்தாங்க. இந்த வருஷம் அவங்களோட நடிப்புல உருவான இந்தியன் டூ அப்படின்ற தமிழ் படமும் வெளியாக இருக்கு. இப்போ இது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க.